இந்த ஆதீனம் வருவதற்கு முன்னால் முன்னால் இருந்த ஒரு மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் இருந்தார்ல, அவர் ரொம்ப ஃபேமஸானவர். எனக்கு ஒரு ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி தான் அவர் இருந்தார். அவர் தனக்கு அப்புறம் வந்து நித்யானந்தாவை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணார். எல்லாரும் போய் வந்து நித்யானந்தா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒழுக்கக்கேடானவர் வரக்கூடாது அப்படின்னு அவர் தடுத்ததுக்கு, அவர் ஒழுக்கக்கேடானவருங்கிறதுக்காக தடுக்கல. நெல்லைக்கண்ணன் போன்றவர்கள்லாம் திருநெல்வேலியில் வந்து உயிரே போனாலும் விடமாட்டேன் அப்படின்னு நின்னதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது நித்யானந்தம். அந்த ஆதீனமா அங்கே வர்றதுங்க பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்து தான் வரணும். முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த நித்யானந்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது காரணத்துக்கு தான் அவங்க தடுத்துருக்குறாங்கிறது இப்போ தெரியுது. ஏன்னா நித்யானந்தாவே வேணான்னு சொன்னா நித்யானந்தாவே பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காப்புல இப்போ, இல்லையா? அப்ப இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுன்னா சாதிக்குள்ளார படிநிலையில் வேற சமூகத்து ஆட்கள் கூட உள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த நெட்வொர்க்கில் ஆதீனம் மதுரை ஆதீனம் வந்து நித்யானந்தத்தை பரிந்துரைத்தாரு. மற்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் நித்யானந்தம் வேற சமூகம், முதலியார் சமூகம் வரக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணி இவரை கொண்டு வந்தாங்க. இவ்வளோ ஃபைட் பண்ணி கொண்டு வந்து நிறுவன இவர் இவர் எவ்வளோ மோசமான நபராக இருக்கிறாரு. இதுக்கு முன்னால் அந்த ஆதீனமாக இருந்தார் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர், அவர் மேல எனக்கு பெரிய மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவரு அவரை நல்லவரை ஆக்க முடியும் அப்படிங்கிறத இவர் பண்ணியிருக்கிறார். அவர் ஒரு பொலிட்டிக்கலாக இருந்தார், பொலிட்டிஷியனாக இருந்தார். மிக தீவிரமான அதிமுக ஆதரவாளர் அவர். ஜெயலலிதாவுக்காக ஓட்டு கேட்டார். அடுத்த பிரதமரே ஜெயலலிதாலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஆதீனத்தின் இடத்திலிருந்து இறங்கி வந்து தெரு தெருவா போய் அதிமுகவுக்கு ரெட்டலைக்கெல்லாம் ஓட்டு கேட்டவர் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு சிறப்பம்சம், இதை தாண்டி அவர்கிட்ட ஒரு சிறப்பம்சம் இருந்தது. என்னன்னா, அவர் ஒரு மத நல்லிணக்கவாதியா இருந்தார். ஒரு அதிமுக காரராக இருந்தாலும் ஒரு மத நல்லிணக்கவாதியா இருந்தார். பிற மதங்கள் குறித்து இழிவா பேச மாட்டாருங்கிறது மட்டுமல்ல, பிற மதங்களை படி படித்திருப்பாரு. அந்த மதத்தால அந்த மதத்துக்காரங்க என்ன அளவுல அதை தீவிரமா பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவார். இஸ்லாம் பத்தி அவருக்கு ரொம்ப ஆழமா தெரியும். நபிகள் நாயகம் குறித்து சிறந்த மரியாதைக்குரியவராக அவர் பேசுவார். அது மட்டும் இல்லை, நான் அதுல இருக்கிற குரான்ல இருக்கிற பல விஷயங்களை சொல்லி காட்டிலாம் உதாரணம் காட்டிலாம் பேசுவார். அதை விட முக்கியமா அவர் மேல நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாகூர் அனிபா என்கிற ஒரு மிக சிறந்த பாடகர் உடல்நிலை முடியாமல் படுத்திருந்த போது நாகப்பட்டினத்துக்கே போய் அவர் வீட்டுக்கே போய் அவர் பக்கத்தில் நின்று அவரோட இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை முழு பாடலையும் அவர் முன்னால் நின்று பாடினவர் தான் அந்த அருணகிரிநாதர் மதுரை ஆதீனம் முன்னால. அவர் இருந்த இடத்துல வந்து இந்த ஆள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்கிறது வந்து எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் பாருங்க இதுல. அதாவது நீங்க இந்த மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்கணும் நம்ம ஒருபோதும் எதிர்பார்க்கறது இல்லை. மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்க முடியாது. உங்க மடாதிபதிக்குள்ள கண்ட்ரோல்ல கூட நீங்க இல்லாம ஒரு நபர் இப்ப வந்திருக்கிறார், கைதேர்ந்த ஒரு சங்கியை போல் பேசுறாரு. நடக்காத சம்பவத்தை உத்தரப்பிரதேசத்தெல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி ஒரு சம்பவத்தை அவர் கிரியேட் பண்றாரு. அப்படி கிரியேட் பண்றவர் யாரு? ஆர் எஸ் எஸ் காரரா அல்லது வந்து பாஜக காரரா விஸ்வ இந்து பரிஷத்தான் பார்த்தா அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மடாதிபதியா இருக்கிறாரு. அவர் இப்படி விஷயத்தை கிரியேட் பண்றாரு. கொஞ்சம் கூச்சம் இல்லாம பொய் சொல்றாரு. அந்த பொய் சொல்லின் முடிவில் நான் போலீஸ்ல இதை சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா அதை இடிக்கவே இல்லையே, எப்படி சொல்லுவாரு?